இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்க முடியும். உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, எசேக்கியா ராஜாவை போல கர்த்தரை நம்பின ராஜா ஒருவனும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. எனவே எசேக்கியா ராஜா சென்ற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலம் ஆயிற்று. சங்கீதம் முப்பத்தி நான்கு எட்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். Trust in the Lord. Secondly, fear the Lord and shun evil. கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. சங்கீதம் நூற்று பதினைந்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டுலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பயந்து வாழுங்கள். சகல ஆசீர்வாதத்தையும் நம்பிக்கையினாலே நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். Thirdly, honor the Lord. கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுடைய வாழ்க்கையிலே என்ன நன்மையை கொடுத்திருக்கிறாரோ, என்ன ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறாரோ, உங்கள் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதித்திருக்கிறாரோ, அதிலிருந்து கர்த்தருக்கென்று கொண்டு பாருங்கள், கர்த்தருக்கென்று கொடுங்கள் என்பதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. குறிப்பாக ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் மூன்று முதல் பனிரெண்டு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய ஜனங்கள் தங்கள் நிலத்தில் உண்டான முதற்பலன் தசம பாகம் எல்லாவற்றையும் குவியல் குவியலாக கர்த்தருடைய ஆலயத்திலே கொண்டு வந்து குவித்தார்கள். எனவே அவருடைய வாழ்க்கையிலே ஒரு குறைவும் இல்லை என்பதாக பரிசுத்த வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒவ்வொரு நாளும் நீங்கள் கர்த்தரை நம்புங்கள். Trust in the Lord, fear the Lord and shun evil, honor the Lord. நீங்கள் அப்படி நடக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை சகல ஆசீர்வாதத்தினாலும் சகல நன்மையினாலும் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம்.
ஒவ்வொரு நாளும் உம்மை நம்பி உம்மை சார்ந்து ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்ள கிருபை தாரும். தீமையை வெறுத்து உமக்கு பயப்படுகின்ற பகை பயத்தை ஒவ்வொருவருக்கும் அதிகமாய் தந்தருளும். ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே கொடுத்த நன்மைகள் ஆசீர்வாதத்திலிருந்து உம்மை கனம் பண்ண ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. அது நிமித்தமான ஆசீர்வாதங்கள் வார்த்தைகளை கேட்ட ஜனங்களை பலமாய் நிரப்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.